பாலஸ்தீன மக்களுக்காக நாங்கள் எந்த அளவு குரல் கொடுத்தோம், அதே போல எந்த அளவான பிரார்த்தனைகள் செய்தோம் என்பது நாங்கள் எல்லாருமே அறிந்த விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இதே போல ஒரு பிரார்த்தனைகளும் இதே போல ஒரு குரல் கொடுப்புகளும் வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் சூடானுடைய மக்களுக்கும் நாங்கள் வழங்க வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. ஏன்னு சொன்னால் சூடானில் இருக்கிற நிலவரம் வந்துட்டு அப்படித்தான் இப்போது இருந்து கொண்டிருக்குது. குறிப்பாக சூடானுடைய துணை இராணுவமாக செயலாற்றி கொண்டிருந்த RSFக்கும் அதனுடைய ஒஃபீசியலாக இருக்கக்கூடிய இராணுவத்துக்கும் இடையில பார்த்தோம்னு சொன்னால் ஒரு உள்நாட்டு குழப்பம் உண்டு, ஒரு கிளர்ச்சி ஒன்று வந்துட்டு ஏற்பட்டிருக்குது. குறிப்பாக இந்த கிளர்ச்சியானது யார் ஆட்சி பீடம் ஏறுவது என்பது தொடர்பான ஒரு கிளர்ச்சியாகத்தான் இருந்து கொண்டிருக்குது. இதில் பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு இராணுவத்துக்கும் இடையில், அதாவது துணை இராணுவமாக இருக்கக்கூடிய RSFக்கும் அதே போல் ஒஃபிஷியலாக இருக்கக்கூடிய சூடானுடைய இராணுவத்துக்கும் நடக்கிற அந்த யுத்தத்தில் பார்த்தோம்னு சொன்னால் பல பொதுமக்கள் வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 40,000 பொதுமக்களுக்கு மேலே வந்து பார்த்தோம்னு சொன்னால் இதுவரையும் வந்துட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு தரப்பார்களையும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலேயும் குறிப்பாக அண்மை காலமாக நாங்கள் பார்க்க பார்த்தோம்னு சொன்னால் RSF வந்துக்கிட்டு சூடானுடைய பல இடங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இதன் விளைவாக பார்த்தோம்னு சொன்னால் அவர்கள் அந்த கைப்பற்ற இடங்களில் எல்லாம் இருக்கிற மக்களை வந்துட்டு கொண்டு குவித்து அவர்களை குழிகளில் போட்டு புதைக்கக்கூடிய காட்சி வந்து பார்த்தோம்னு சொன்னால் சட்டலைட்டில் வந்துக்கிட்டு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுபோல் RSF என்ன சொன்னாங்கன்னு சொன்னால் அவ்வப்போது வீடியோக்களை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது பார்த்தோம்னு சொன்னால் ஒரு இன அழிப்பொண்டு காசாவை போல சூடான்லையும் இடம்பெற்றுக் கொண்டு தான் இருக்கிறது. சந்தர்ப்பத்தில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சூடான் மக்களுக்கு ஆதரவாகவும் நாங்கள் குரல் கொடுக்கத்தான் வேண்டி இருக்கிறது. ஏன்னு சொன்னால் மக்கள் பாதிக்கப்படும் போது அதை பார்த்து கொண்டிருக்க முடியாது. எந்த இடத்துல என்ன சொன்னாலும் சரி, அநியாயமாக ஒரு உயிர் கொல்லப்படுவதை இஸ்லாமாக இருந்தாலும் சரி, ஏனைய மதங்களாக இருந்தாலும் சரி, அது வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக இருக்கின்றது. இதில் நாங்கள் சூடானுடைய மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். அந்த மக்களுக்காக தொடர்ந்து எங்களுடைய பிரார்த்தனைகள் வந்து நாங்கள் செய்து கொண்டே இருக்கணும். அதே சமயம் காசாவை நாங்கள் மறந்துவிட முடியாது. காசாவிலையும் பார்த்தோம்னு சொன்னால் இஸ்ரேல் தங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு தான் இருக்கிறார்கள். எனவேதான் காசாவுடைய மக்கள் போலவே சூடானுடைய மக்களுக்காகவும் நாங்கள் பிரார்த்தனைகள் அதிகப்படுத்த வேண்டியது தேவை இருக்கிறது கேட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.